மூளை போடுறீங்களா?
இதாக இருக்குது.
ஆட்டு மூளை.
ஆ.
ஆட்டு
ஒரு
20 பேரை எப்படி சாப்பிட்டு?
நான் ஒரு ஆள் சாப்பிடுவேன். எனக்கு மூளை இல்லை. மூளை இல்லாத மட்டும் தான் சாப்பிடுவேன். நான் சாப்பிட்டுறேன்.
நல்லா இருக்குது. அது மாரி எல்லாரும் சொல்றாங்க, என்ன பண்ணுவேன்?
வா, நான் ஒரு ஆள் தான் மூளை.
மேல்மலைக்கு கேள்விப்பட்டீங்களா? மேல்மலை அங்காளம்மன் கோயில். அதை கேள்விப்பட்டீங்களா?
அதே ஊர் தான் தானே?
மேல்மலை அதே தான்.
கோயில் போயிட்டு வந்துருக்கேன்.
சொந்த ஊரே மேல்மலை.
கோயிலாக தான் இருக்கிறாங்க.
போயிட்டு வந்து இந்த போன வாரம் மேல்மலை.
அம்மாசி வந்தாரா? சரியான காலம்.
திருப்பதி போயிட்டு.
ஆ, அந்த லைன் தான் வருவாங்க.
அதே தான், மலையனூரே தான் நாங்கள்.
மலையூர்.
யூடியூப்ல ராஜா தேசிங் நாடகம் மட்டும் வந்துடுறேன்.
உட்காந்து லெஃப்ட் போக வேண்டியிருக்கு.
இவங்களுக்கு இந்த லைன் தானே ஈஸி, நம்ம லைன் தான் ஈஸி உங்களுக்கு.
ஆமாம், நம்ம லைன் தான் வந்து ஆ இப்படி கூட இருக்குமா?
எப்படின்னா?
திருவண்ணாமலை வேணும்.
அவங்களுக்கு அதெல்லாம் வந்து அதிக சுற்றி இது நம்ம இது ஒன்று.
ஆசனூர் போய் உள்ள போய் ரைட் சைடு.
ஆ. அதான் அதில் போயிடுவாங்க ஆசனூர்லேருந்து.
கடலூர் வழியாக வெளியே வந்துடும். அது ஈஸியாக இருக்கும். செஞ்சி செஞ்சி வந்து.
செஞ்சி செஞ்சி அதுக்கப்புறம் தான் மலை.
இல்லை இல்லை, ஆஹா, இருங்க இருங்க, மாதல் போடாதீங்க.
என்னடா உங்க?
ஐயா, நுரையீரல் வேண்டாம் எங்களுக்கு.
அதிகம் போடல.
குறையுது. அதிகம் போடலை.
அதிகம் போடல.
எதுவுமே போடல, அந்த தான் இருக்கு.
ஓகே.
அது தண்ணி போடாத ஏரியில் வரும்.
வா, போட்டு தள்ளுங்க.
வரீங்களா? ஏம்மா, அது நுரையீரல். ஐயா, ஐயா, அது வேண்டாம்.
குறையாத குறையாத, ரொம்ப கிடையாது. நான் ஒரு இட்லி எடுத்தேன், பாதி கூட போடல.
இல்லை, அப்படி எங்களுக்கு செட் ஆகாது.
ரொம்ப வராது ஐயா.
திருப்பி கொழுப்பு எதுவுமே வைக்கல.
ரொம்ப வைக்கல. துண்டு போட்டு
சாப்பிடும் போது கையில் கொழுப்பு விட்டாது.
இன்னொன்று, அது சரியா செய்யறவங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது.
நல்லா இருக்கும், சாப்பிட்டு போகிறேன்.
நாங்கள் செய்ய தெரியாது.
புரியல. இல்லை, அப்படியே ஒரு 3 நாள் டூர்.
எல்லாம் சுத்தி வரோம், 5 நாள் டூர்.
எல்லா பக்கம்.
ஐயா, குற்றாலம் பார்த்துட்டோம், அடுத்து.
அந்த குரங்கு வேற போட்டு போறீங்க.
இல்லை இல்லை, போடல போடல.
இல்லை.
வரங்க வரங்க.
நீங்கள் எப்படி வியாபாரம் பார்க்கணுமோ அது மாதிரி தான் பார்ப்பேன்.
எவ்வளோ ஆச்சு பாருமா? ரெண்டு ஆச்சா?
இதோ வச்சுங்க, போடுறேன்.
ரெண்டு தூள் போட்டு கொடுங்க.
நான் போடுறேன் போடுறேன் போடுறேன்.
போடவா?
ஐயா.
கொழுப்பு வேணாம் வேணாம்.
காசிக்கு போயிட்டு வந்துட்டேன். காசிக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஓ, எங்க பக்கம் வந்தீங்க?
காசி காசி.
அம்மா, வடநாடு தான் காசி.
காசி ரெண்டு காசி போயிட்டு வந்தேன்.
காசு கொடுமா.
நான் போட்டோ 2016 ஒன்று. போயிட்டு வந்து எல்லாரும் நல்லா ஆரோக்கியமா, அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்க, தாத்தா நல்லா இருக்காங்க.
சொல்லி கம்மி பண்ணி கொடுங்கண்ணா.
ஆனால் நீங்கள் கறி சாப்பிடுங்க, நீங்கள் 1000 ரூபாய் கறி மாதிரி இருக்கும்.
அண்ணா, அதனால கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்கண்ணா.
ரேட் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். 1000க்கு 800.
சொல்லி கொடுண்ணா அண்ணா.
800.
இவ்வளோ தூரம்
1000 ரூபா 800. ஆ.
சொல்லி கொடுண்ணா.